Good morning, have a nice day. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு நாளாச்சு 4 மணிக்கே எந்திரிக்கலாம்னு நினச்சா இன்றைக்கும் மணி 4:30 தாண்டி போயிடுச்சு. ஓகே, வெளியே வந்து வாசல்லாம் கூட்டி சாணம் தெளிச்சிட்டு போட்ட கோலம் அழியாமல் அப்படியே இருக்குது. அந்த கோலத்தை அழிக்கும் போது மனசு கஷ்டமாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் சாணம் போட்டாச்சு, போட்டுட்டு குளிச்சாச்சு. இப்போ வாங்க நாம் கோலம் போட போகலாம். வாசலில் முன்னாடியே சாணம் தெளித்ததுனால வாசல் கோலம் போடுறதுக்கு தகுந்த மாதிரி நல்லா காஞ்சு போயிடுச்சு. பாருங்கள், எங்கள் ரூபி குட்டி எனக்கு துணையாக இருக்கா. ஏன்னா ரோட்டில் 4:30 மணிக்கெலாம் யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. என்னோட ரூபி குட்டி தான் எனக்கு துணையாக இருப்பாள். அவள் என்னை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாள். நான் கோலம் போடுற முடிச்சு வரைக்கும் என்னோட பொறுமையாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தா வேடிக்கை. எப்பவும் போல் இன்றைக்கும் ஒரு ரங்கோலி கோலம் தான். எங்கள் ரோட் லைட்டு என்னடானா அடிக்கடி எரியுது, அடிக்கடி அமையுது, இப்படியே பண்ணிகிட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டு டியூப் லைட் இருக்கிறதுனால நான் வந்து எந்த ஒரு பயம் இல்லாமல் ஈஸியாக கோலம் போட்டுட்டு இருந்தேன். ரோட் லைட் சரியாகவே எரியல, ஸ்ட்ரீட் லைட் வந்து எரியவே இல்லை. இதாங்க இன்றைக்கி நான் போட்ட கோலம். கோலம் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? சூப்பராக இல்லைனாலும் சுமாராக தான் இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, அதுக்கப்புறம் நாம் சாமி கும்பிட்றதுக்கு பிள்ளையார் ரெடி பண்ண போகிறோம். மஞ்சளில் தாங்க, எப்பவும் போல் நம்ம மஞ்சளில் தான். நான் சாணியெலாம் பிள்ளையார் பிடிக்க மாட்டேன். அந்த காலத்தில் எதுக்காக சாணியில் பிள்ளையார் பிடிச்சி வச்சாங்கன்னா, அந்த வீட்டில் பொண்ணு இருந்தால் வாசலில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பரங்கிப்பூ வச்சாங்கன்னா அந்த வீட்டில் கல்யாண வயசில் பொண்ணு இருக்கிறதா அர்த்தமாக. அதனால அந்த காலத்தில் இந்த சாங்கியம்லாம் வந்து நம்ம பெரியவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணி செஞ்சு வச்சுருக்காங்க. நான் வந்து மஞ்சளில் தான் பிள்ளையார் பிடிப்பேன். மங்களகரமாக எப்பவுமே நம்ம ஒரு காரியம் துவங்கணும்னா ஐயருங்க பாருங்கள், மஞ்சளில் தான் பிள்ளையார் பிடிச்சி வச்சு காரியத்தை துவங்குவாங்க. அது போல் நானும் எப்பவுமே மஞ்சளில் தான் பிள்ளையார் பிடிப்பேன். இன்றைக்கி நாம் வந்து வாசலில் போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்து பூ, சாமந்தி பூ வந்து இது வந்து எங்கள் காட்டிலேருந்து விளைஞ்ச பூ. எங்கள் சொந்த காட்டிலேருந்து நாங்களே வந்து பூச்செடி வச்சு அதில் வந்த பூவு, அதை வச்சு சாமி கும்பிட்றது ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறம் வெறும் தரையில் விளக்க வைக்காமல் ஒரு செம்பருத்தி பூ இலை இருக்கு இல்லைங்களா, அது மேலே வச்சு நான் விளக்கு வைக்கிறேன். ஏன்னா வெறும் தரையில் விளக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இத்தனை நாளாக எனக்கு தெரியல, நேற்று தான் ஒருத்தங்க சொன்னாங்க. அதனால நான் இன்னிலேருந்து செம்பருத்தி பூ ஏதோ ஒரு இலையில விளக்கு வைக்கலான்ட்டு செம்பருத்தி பூ இலையில விளக்கு வச்சுட்டு, அதுக்கப்புறம் மங்களகரமாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதுவும் இல்லாமல் ஹனுமன் ஜெயந்தி, இன்றைக்கி வந்து அமாவாசை, எல்லா நாளும் மூணும் ஒன்றா வர்ற ஒரே நாள் இன்றைக்கி. ரொம்பவே விசேஷமான நாள் இது. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற ஹனுமன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்பவே சிறப்பு. ஹனுமனை போய் பார்த்துட்டு வேண்டிக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஹனுமன் வந்து ஹாப்பி பர்த்டே கொண்டாடுற இல்லைங்களா, அதனால நம்மளுக்கு வரம் அருள்வார். சூப்பராக இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. நான் சாமி கும்பிட்றதெல்லாம் மணி 6க்குள்ளே நான் எப்போவுமே கும்பிட்டுருவேன். பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிட்றதுனால நான் பெருசாலாம் கோலம் போட முடியாதுங்க. கோலம் போட்டு கலர் கொடுக்க முடியாது. எவ்வளோ சீக்கிரமாக கோலம் போட்டு கலர் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக சிம்பிளாக கோலம் போட்டு கலர் கொடுத்துருவேன். அப்போ தான் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளால் சாமி கும்பிட முடியும். நாம் போடுற கோலம் அந்த டைமிங்குள்ளே இருக்கணும். அப்போ தான் நம்ம பூஜை பண்ணுறதுக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கும். நல்லபடியாக இன்றைக்கி காலையில் இன்றைய வெள்ளிக்கிழமை, அதாவது அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி மூணும் ஒரே நாளில் வர்ற மங்களகரமான நாளில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எங்கள் செடியில் இப்போ தான் டிசம்பர் பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி சாமிக்கு வச்சு நான் கும்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சமையல் பூஜையில் சாரிங்க பூஜை அறையில் வந்து சாமி கும்பிடலான்ட்டு எப்பவும் போல் வெளியே விளக்கு போட்டுட்டு வெளியில் இருக்கிற மகாலட்சுமியை உள்ளே கூட்டிகிட்டு வந்து நாம் விளக்கு போட்டுட்டு வரணும். இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் ஒரு நாள் நேரமாக எழுந்திரிச்சு பூஜை பண்ணிங்கன்னா கூட அந்த வருஷம் முழுக்க பூஜை பண்ணுற பலன் வந்து நமக்கு கிடைக்குமா. அதனால முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் மார்கழி மாத பூஜையை தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். என்னோடய வாழ்க்கையில் இந்த மாதிரி பூஜை பண்ணுறதுல நிறையவே முன்னேற்றம் கிடைச்சிருக்கு. இது 100% உண்மை. சும்மா வீடியோக்காகலாம் சொல்லுங்க. மார்கழி மாத பூஜைக்கு அதிக பலன் உண்டு. அது விடிய காலையில் பெண்கள்லாம் எழுந்திரிச்சு நேரமே குளிச்சுட்டு பிள்ளையாருக்கு வேண்டுதலை வந்து வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க. அந்த 30 நாளும் மார்கழி 30 நாளும் பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க. அது ரொம்பவே சிறப்பு. நான்லாம் இதை இந்த வேண்டுதலை கண் கூட பார்த்துருக்கேன். அது பலன் கிடச்சிருக்கு நிறைய பேர்த்துக்கு. ஓகே, இன்றைக்கி பூஜை வந்து சிறப்பாக முடிஞ்சிச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் பூஜை பண்ணுவீங்களான்னு என் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு காப்பியை போட்டு குடிச்சிட்டு நம்ம இன்றைக்கி பொழுதை தொடங்கியாச்சு. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye, have a nice day. மறக்காமல் லைக் பண்ணிருங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.